திருப்புவனம் அஜித்குமார் மரணம் குறித்து விமர்சித்திருந்த அன்புமணி ராமதாஸ் முதல்வர் ஸ்டாலின் அரசு மீது இரத்தக்கறை படிந்திருக்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதனை மறுத்துள்ள அமைச்சர் சேகர் பாபு, தாய் தந்தை பாசத்தை மறந்து பறந்து கொண்டிருக்கும் இவர் இரத்தக்கறை குறித்து பேசலாமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சேகர் பாபு, கரையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். குடும்ப பாசம் என்றால் என்னவென்று தெரியாமல், தாய் தந்தை பாசம் என்றால் என்னவென்று தெரியாமல் மறந்து பறந்து கொண்டிருக்கிறார் அன்புமணி. அவர் கரையை பற்றி பேசலாமா? திருப்புவனத்தில் ஏற்பட்ட சம்பவம் வருந்தத்தக்கது, வருத்தமளிக்க கூடியது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாததும் கூட. பிரச்சனையை சரி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் எட்டு கால் பாய்ச்சலில் முதலமைச்சர் எடுத்து வருகிறார். இதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கியுள்ளார். முதலமைச்சரை முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போவதற்கு முன்கூட்டியே நீதிமன்றம் என்னெல்லாம் சொல்லுமோ அதை அத்தனையும் முதலமைச்சர் செய்து வருகிறார். இது சட்டத்தின் ஆட்சி, சாத்தான்களின் ஆட்சி அல்ல. இது போன்ற துயர சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு முதலமைச்சர் உறுதியோடு இருக்கிறார். காவல்துறையை அன்றைக்கே அழைத்து மாநிலம் தழுவிய ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி பல்வேறு வழிமுறைகளையும் வழிகாட்டுதல்களையும் அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று முதலமைச்சர் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த பிரச்சனையும் குறித்து எந்தெந்த பிரிவுகளின் மீது குற்ற வழக்குகள் பதிவு செய்ய முடியுமோ அத்தனை பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த கால ஆட்சியை போல் பத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவுகளுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பது போல் அல்லாமல் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார். போராட்டங்கள் என்பது மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் நடத்துவதுதான். எனவே ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்ட இடத்தில்தான் போராட்டங்களை நடத்த காவல்துறை அறிவுறுத்துகிறது. எனவே போராட்டங்களை தடுப்பதாக, அனுமதி மறுப்பதாக சொல்லும் வாதங்களில் நியாயம் இல்லை என்று அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.